Damayanthi சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அவங்க எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நலன் வந்து எப்படியோ சமாதானப்படுத்தணுங்கிற மா முயற்சியில் வந்து இருக்காங்க தமயந்தியை. என்னங்க நான்லாம் உங்களை வந்து பெருசாக வந்து நினச்சது ரொம்ப தப்பு தாங்க. நீங்கள் எப்போதும் போல் இருந்துக்கங்க. ஆனால் எங்கள் கூட்டை விட்டு வெளியே போயிட்டீங்க. ஐயோ கூட்டை விட்டு வெளியில் போயிட்டீங்கன்னு சொன்னால் ரெசிபியெல்லாம் கற்றுத்தர மாட்டாலோ என்ன இவ சாதாரண ஒரு விஷயத்துக்கு வந்து எப்படி வந்து கோச்சிக்கிறா? சொல்லாமல் போனது ஒரு பெரிய குத்தமா அப்படின்னா நம்ம அம்மா கிட்டே சொல்லாமல் எத்தனை வாட்டி வெளியில் போயிருக்கோம். அதெல்லாம் நினச்சா இவ என்ன ஆவா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இவ்வளோ சென்சிட்டிவாக இருக்காளே, இவளை எப்படி சமாதானப்படுத்தி நம்ம எப்பரா திருப்பி வேலைக்கு வந்து சேர்றது? சரிங்க என் மேலே வந்து கோச்சிக்கிட்டீங்க, இருந்தாலும் என் பக்கம் இருக்க தரப்பும் சொல்லணும்ல. நீங்கள் ஃபங்க்ஷனில் வந்து பிஸியாக இருந்தீங்க, உங்களை சுற்றி வந்து ஏகப்பட்ட பேர் வந்து பாராட்டு மலையில் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தீங்க. உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அது மட்டும் இல்லாமல் என் வீட்டில் வந்து கூப்பிட்டாங்க, எல்லோரும் தனியாக இருக்கும், நீ வர மாட்டேங்கிறியாடா அப்படின்னு சொல்லி லைட்டாக வந்து பயந்தாங்க. அதனால தாங்க சட்டுன்னு போகிற மாதிரி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து சுற்றி வந்து ரொம்ப வந்து பிஸியாக இருந்தீங்களா, அதான் உங்கள்கிட்ட சொல்லிக்காம கொள்ளிக்காமல் போகிற வேண்டிய நிலைமையாயிடுச்சு. இருந்தாலும் நான் பண்ணது தப்புன்னு நினைக்கிறீங்க. சரிங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேங்க. உங்களுக்கு எப்போ வந்து சமாதானம் ஆகுறீங்களோ அப்போ வந்து சொன்னால் போதும், நான் திருப்பி வேலைக்கு வந்து சேர்ந்துக்கிறேன். என்னை மன்னிச்சிருங்க. உங்கள் நம்பிக்கையை வந்து உடைக்கிற மாதிரி என்னோடய செயல் இருந்துச்சுன்னா நான் மனசார மன்னிப்பு கேட்குறேன். என்னது இன்னமும் கூப்பிட மாட்டேங்கிறா, நம்ம போனால் தான் கூப்பிடுவா போல இருக்குன்னு நலன் வந்து தந்திரமாக போக பார்க்குறாங்க. உடனே தமயந்தி வந்து கையை பிடிச்சி இழுத்து அப்படியே வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பழையபடி கியூட்டா. அப்பாடா சமாதானம் ஆகிட்டாளா. இது எல்லாத்தையும் வந்து செல்வி குட்டி எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எப்படிடா இது சாத்தியமாச்சு? காலையிலேருந்து நலனை பற்றி வறுத்து எடுத்துக்கிட்டு இருந்தா இப்போ என்ன சிரிக்க ஆரம்பிச்சிட்டா? காதல் பண்ணுற வேலைகள் இது எல்லாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க எல்லாரும். தமயந்தி வந்து பேசுகிறாங்க, காலையிலேருந்து இப்போ வரைக்கும் சோகமான நாளாவே ஆயிடுச்சு, முடியிறப்ப சந்தோஷமான நாளாக மாற்றலாமா? ஆமாங்க என்ன பண்ணுன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குறேங்கிறீங்கள, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எனக்காக ஏதாவது சமைச்சு தர முடியுமா? அவ்வளோதானங்க, வாங்க போகலாம். இல்லைங்க ரொம்ப லேட் ஆயிடுச்சே, இப்போ நம்ம மெஸ்ஸை வந்து பூட்டுற நேரம், அப்படி இருக்க சூழ்நிலை அங்கே போய் திறக்க முடியுமா? ஏங்க அந்த மெஸ்ஸு நம்மளோடதுன்னு நான் உரிமையாக வந்து இங்கே சமைப்பு வருவேன்ல, அதே மாதிரி தானே அங்கே ஓனர் வந்து அவ்வளோ உரிமையாக கொடுத்து வச்சிருக்காரு. என்னங்க உங்கள் ஹோட்டல் மாதிரி பேசுகிறீங்க, உங்களை மாதிரி தங்கமான ஓனருங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷப்படுறாங்க. கேஷுவலாக வந்து கூட்டிகிட்டு வெளில வந்துகிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு பக்கத்தில் வந்தும் கூட ஏதோ ஒரு மனசில் வந்து தடுமாற்றத்தோடு நிற்கிறாங்க நம்ம தமயந்தி. இல்லைங்க உங்கள் கூட வரேன், ஆனால் வெளியாள் கூட நான் வந்ததே இல்லை தெரியுமா இப்படியெல்லாம். ஏங்க வெளியாளுன்னு நினைக்கிறீங்க? நம்ம எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று. இன்னொன்று கிளம்பி வரப்ப எவ்வளோ சந்தோஷமா நிம்மதியாக வந்தீங்களோ அதே மாதிரி தான் உங்கள் மனசு கஷ்டப்படாத அளவுக்கு நான் உங்கள் நம்பிக்கையை வந்து காப்பாற்றுவேங்க. நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க. இல்லைங்க நான் வேறு அர்த்தத்தில் சொல்லலை, நான் இது மாதிரி வெளில வந்தது இல்லைல்ல அதனால தான். ஏங்க கடையை பூட்டிட்டு ஓனர் மாட்டு போயிட்டாருங்க, அவ்வளோதானங்க திறந்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லும்போது செக்யூரிட்டி அண்ணா எந்திரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து தூங்குற ஒரு மனுஷனை எதுக்குங்க எழுப்புறீங்க? ஏங்க இறக்க குணம் இருக்கலாம், அதுவும் நைட் வாட்ச்மேன்ட்ட இறக்க குணம் இருக்கக்கூடாது. ஏன்னா செக்யூரிட்டி வந்து இதுக்காக தானே நம்ம போட்டிருக்கோம், கடையெல்லாம் சேஃபாக வந்து பார்த்துக்கணும். இந்த இடத்துல வந்து தூங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், இவர்கிட்டலாம் இறக்கம் காட்டுற அளவு நான் பெரிய ஆளெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல நம்ம நலனு.
பெரியவரே எந்திரிங்க, ஏன்பா ரெசார்ட்லாம் பூட்டி ரொம்ப நேரம் ஆச்சுப்பா, எதுவாக இருந்தாலும் காலைக்கு வா, நல்லா பார்த்து சொல்லுங்க பெரியவரே யார் வந்திருக்காங்கன்னு சொன்னோன்னே, சார் நீங்களா சார் அப்படிங்கிறாங்க அந்த இடத்துல. சரி சரி ஓவராக பர்ஃபார்ம் பண்ண வேணாம், அமைதியாக இருங்கன்னு சொல்லி சாவியை வந்து திறக்கிறாங்க. என்னங்க சாவி உங்கள்கிட்ட இருக்குன்னு தமயந்தி ஆச்சரியமாக பார்க்குறாங்க அந்த இடத்துல. பின்ன சாவி அவர்கிட்ட இல்லாமல் வேற யார்கிட்ட இருக்கும், நீங்கள் தானே ஓனருங்கிற மாதிரி சொல்ல வந்தோன்னே இவர் வேற இப்படி ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரே, அமைதியாக இருங்க, வேணா மேனேஜர்கிட்ட சொல்லி ஆதவன் சார்கிட்ட சொல்லி சாவியை வந்து நாளையிலேருந்து ஓங்கிட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன், போதுமா, ஓவராக பெர்ஃபார்ம் பண்ணாதீங்க, அமைதியாக இருங்கன்னு சொன்னோன்னா கதவை திறந்துட்டு உள்ளே வந்து போகிறாங்க. உள்ளே நாலஞ்சு டோர் திறந்துட்டு அப்படியே வராங்க. ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. ஏங்க என் கையை வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, நான் உங்களை உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன். லைட்டை வந்து போடுறாங்க. ஃபுல்லாக பளிச்சுன்னு பியூட்டிஃபுல்லாக அழகாக இருக்குங்கிற மாதிரி நம்ம தமயந்தி சொல்கிறாங்க. பின்ன உங்கள் மெஸ்ஸு மாதிரி இருண்டுக்கிட்டு பழைய ஜாமா போட்ட மாதிரியா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே செம கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம தமயந்தி. உடனே இந்த ரெசார்ட்டே வந்து உங்களோடதுங்கிற மாதிரி திமிரா தெனாவட்டா வந்து பேசுகிறீங்க, நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அதே மாதிரி தான் நம்ம மெஸ்லேயும் வேலை பார்க்குறீங்க. அப்படி இருக்க சூழ்நிலை ரெண்டு இடத்தையும் மட்டம் தட்டுற மாதிரி பேசவே கூடாது தெரியுங்களா? என்ன உங்கள் ரெஸ்டாரண்ட்டை கொஞ்சம் தூக்கலாக வச்சுக்கிட்டு மெஸ்ஸை கேவலப்படுத்துறீங்க, சாமான்லாம் கொஞ்சம் பழசாக இருக்கலாம், ஆனால் செய்முறை அது மட்டும் இல்லாமல் ப்ராசஸிங் எவ்வளோலாம் சுத்தமாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் எனக்கே தெரியுமே, சாரிங்க நான் மனசளவில் அப்படி சொல்லலை, இங்கே எல்லாம் பளிச்சுன்னு இருந்தால் மட்டும்தான் வியாபாரம் வந்து நடக்கும் அப்படி சொல்லுங்கள். ஆனால் அங்கே நல்ல வருமானத்துக்கு சாப்பாடு நல்லா இருந்தாலே போதுங்கிற மாதிரி சூப்பராக பேசுகிறாங்க. அதுக்காக தானே ரெசிபியெல்லாம் கற்றுட்டு போக வந்திருக்கேன், இது தெரியாமல் பேசுறியேங்கிற மாதிரி நலன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சமையல் அறைக்கு வந்துடுறாங்க அந்த இடத்துல. நம்ம தமயந்தியும் நலனும் சூப்பராக இருக்குங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, நம்ம மெஸ்ஸை காட்டலிங்கிற மாதிரி வார்த்தையை சொன்னோன்னே செமையாக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நானும் இதே தான் ஃப்ளோவில் வந்து சொன்னேன், அவ்வளோ வந்து கோச்சிக்கிட்டீங்க, தோப்புக்காரனெல்லாம் போட சொன்னீங்க, நான் சொல்லலாம் ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்க என்ன சாப்பிட்றீங்க, உங்களுக்கு என்ன சமைக்க தெரியும், நீங்கள் கான்டினென்டல் டிஷ்ஷில் என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்கள், உங்கள் கைப்பக்குவத்தை நாங்கள் பார்த்துட்டோம், என் கைப்பக்குவத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு சொன்னோன்னே யோசிக்கிறாங்க. சரி எனக்கு ஒரு பீட்சா வேணும், அதுவும் மஷ்ரூம் பீட்சா ஓகே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி காய்கறி இதெல்லாம் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம நலனு கட் பண்ணி முடிக்கிற ஸ்டைலே வந்து சூப்பராக வந்து இருக்குது. பார்க்குறாங்க அந்த இடத்துல, என்னங்க இவ்வளோ சூப்பராக வந்து கட் பண்ணுறீங்க, ஏங்க எத்தனை வருஷமாக அதை நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், காய்கறி கூட ஏங்க கட் பண்ண தெரில அப்படின்னு சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ஸ் அது எல்லாம் வந்து பார்க்குறதுக்கே வந்து அழகாக வந்து ரெடி பண்ணி அப்படியே மேலெல்லாம் தூவி வைக்கிறாங்க. எப்படிங்க இருக்குது, என்னங்க இவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து செஞ்சுருக்கீங்க, இந்த நலன் கை வச்சாலே எதுவாக இருந்தாலும் பர்ஃபெக்டாக தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைக்ரோவன் மாதிரி இருக்குது, அதில் வந்து வேக வச்சுட்டு கொஞ்ச நேரம் சிரிக்கிறாங்க ரெண்டு பேரும். சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லும்போது நலனோட தங்கச்சி பிரீத்தி வந்து அவங்க அம்மா கிட்ட பேசுகிறாங்க வீட்டில் இருக்கும்போது. அம்மா எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, அண்ணன் ரூமுக்கு போகிறேன். ஏன்டி அண்ணன் ரூமுக்கு போகிறேன்? நாளைக்கு கம்பெனியில் ஒரு ப்ராஜெக்ட் வந்து சப்மிட் பண்ணணும் காலேஜில். அப்படி இருக்கும்போது நான் வந்து அண்ணனோட லேப்டாப்பில் தான் வேலை பார்க்க போகிறேன். ஏன்டி இப்படி பண்ணுற? நல்லா தெரிஞ்சால் கோச்சுப்பாங்கல்ல. அம்மா என் லேப்டாப் வந்து சர்வீஸ் பண்ணாதாம்மா வேலை செய்யும், திடீர்னு மக்கர் பண்ண ஆரம்பிச்சிருது, நாளைக்கு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணியே ஆகணும், ஒரு கம்பெனி சம்மந்தப்பட்டது, அதனால் நான் போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குன்னு வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. நலன் வந்து பேசுகிறாங்க தமயந்தி கிட்ட. சரிங்க நம்ம உட்காந்து சாப்பிட்ற இடத்துக்கு கொண்டு வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேட்டில் வந்து பீட்சா மஷ்ரூம் பீட்சா கேட்டதை அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து வராங்க. இதை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து அவங்க ஹோட்டலில் என்ன நடக்குமோ அதெல்லாம் ஹால்லேருந்து பார்க்குற அளவுக்கு செஞ்சுருக்காங்க. நலனோட ரூம்லேருந்து இதை பார்த்தோன்னு வந்து அச்சச்சோ நலன் இருக்காங்க, தமயந்தி இருக்காங்க, ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அம்மாட்ட கொல் சொல்லான்னு குடு குடுன்னு கீழே இறங்கி வராங்க. அந்த இடத்துல நம்ம பிரீத்தி நலனோட தங்கச்சி, அம்மா உனக்கு அற்புதமான காட்சி, அசத்தலான காட்சி, இது வரைக்கும் நலனா இப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க காட்சியை வந்து காட்ட போகிறேன், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏண்டி எதை காட்ட போகிற அம்மா வாமா அப்படின்னு சொல்லும்போது நலனும் தமயந்தியும் அந்த ஹோட்டலில் உட்காந்து ஒன்றா பேசிகிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. பாத்தியாம்மா உன் பையன் வந்து எவ்வளோ வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்கான்னு தமயந்தி கிட்ட, அதுவும் சிரிச்ச முகமாக. வீட்டில் இருக்கும்போது மிலிட்ரி ஆஃபீஸர் மாதிரி வெறப்பாக வந்து இருக்க வேண்டியது, ஆனால் ஹோட்டலுக்கு போயிட்டான்னு வச்சுக்கிய சிரிச்சிச்சு பேச வேண்டியது. அவன் அந்த பொண்ணை லவ் பண்ணுறங்கிற விஷயத்த கூட நம்மள்ட்ட யார்ட்டையும் சொல்லவே இல்லை. இவங்க தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நலன் வந்து அந்த ரெசிபியெல்லாம் வந்து வாங்கி அவங்க பிஸ்னஸை டெவலப் பண்ணணும் தான் தமயந்தி கிட்ட வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஏங்க மஷ்ரூம் பீஸா வந்து உட்காந்து சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கங்கிற மாதிரி அதடியாக வந்து கேட்குறாங்க நம்ம நலனு. சரிங்க அப்படின்னு சொல்லும்போது பார்க்கவே வந்து கண்ணம் கவர்ற அளவுக்கு ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்கீங்க, வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீட்சாவை லைட்டாக பிச்சு வாயில் வச்சு லைட்டாக இழுத்து பார்க்குறாங்க. டெக்ஸ்சர் சூப்பராக அற்புதமாக இருக்கேங்கிற மாதிரி வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. ஏங்க ஓரமாக சாப்பிட்டா என்ன பண்ணுறது, நல்லா கடித்து சாப்பிட்டு பாருங்கன்னு நல்லா கடிச்சு சாப்பிட்டு பார்க்குறாங்க. டேஸ்ட்டு சும்மா அள்ளுதுங்க, சூப்பராக இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க.